எங்கள் பள்ளியில் பதிமூன்று மரங்கள் ஓங்கி வளர்ந்துள்ளன.
எங்கள் பள்ளியில் அரச மரம், வேப்ப மரம், நெல்லிக்காய் மரம், பல மரங்கள் உள்ளன.
இந்த மரங்களினால் எங்களுக்கு நல்ல குளிர்ந்த வெப்பமும் சீதோஷமான சூழ்நிலையும் நிலவி உள்ளது. இந்த மரங்களில்.
ஆக்சிஜனை கூட தருகிறது. பாருங்கள், சிறிய சிறிய எறும்புகள் கூட இந்த மரத்தில் வாழ்கின்றதே.
பாத்திரங்கள் நம்ம பயன்படுத்தணும். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மண் பானையில சமைச்சாங்க. மண் பானையில சமைக்கிற உணவு வந்து கெடாம இருக்கும், உடலுக்கு நல்லது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த செம்பு பயன்படுத்துறோம். செம்பு பாத்திரத்துல வந்து தண்ணி வச்சு குடிக்கணும், உடலுக்கு நல்லது, ஆரோக்கியம் நல்லா கே தெரியுது இல்லையா? பாரம்பரியம், பண்பாடு எல்லாமே வந்து படிப்படியா உணவு வகையிலயும் மாறிடுச்சு, அந்த பரிமாறுற முறையிலயும் வந்து மாறிடுச்சு. கோங்குராங்கிற ஒரு உணவு, அருணாச்சல பிரதேசம் துப்பா அப்படிங்கிற உணவு, அசாம்ல பாபாயா கரா அப்படிங்கிற உணவு, பீகார்ல லிட்டி சோகா அப்படிங்கிற உணவு, சத்தீஸ்கர்ல சீலா அப்படிங்கிற உணவு.
படிக்கிறேன். நான் பாரதியார் குறித்த சிறிய கதை கூற விரும்புகிறேன். திருநெல்வேலி எட்டயபுரத்தில் சின்னசாமி என்னும் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரின் மனைவி லக்குமி தே அம்மையார் ஆவார். சிறிது காலத்தில் அவருக்கு ஒரு மகன் பிறந்தார். மகனின் பெயர் சுப சுப்பிரமணி. சுப்பிரமணி அவருடைய பெற்றோர்கள் அவரை சுப்பையா என்று அன்புடன் அழைப்பார்கள். சுப்பையா தன் ஐந்தாம் வயதில் தன் தாயை இழந்து.
பாரதியாரின் தொலைநோக்கு பார்வை. தொழில்நுட்ப உலகில் வாழும் நமக்கு வானொலி கூட இல்லாத காலத்தில் வாழ்ந்த பாரதி கண்ட கனவு வியப்பளிக்கத்தான் இருக்கும். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று, விடுதலைக்கு முன்பே நாடு விடுதலை அடைந்துவிடும் என்று தொலைநோக்கு பார்வையுடன் பாடியுள்ளார். தமிழ்மொழி பற்றிய தொலைநோக்கு பார்வை. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது தமிழ் தாய்மொழி முதன்மையானது. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றும் வாழியவே, யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழிபோல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியிருக்கிறார். தேமதுர தமிழோசை உலகமென்றும் பரவும் வகையில் செய்திட வேண்டும் என்று பாடியிருக்கிறார். குழந்தைகள் பற்றிய தொலைநோக்கு பார்வை. பாரதியார் குழந்தைகள் மீது மிகுந்த அன்பும் பாசமும் உடையவர். குழந்தைகளுக்கு நல்ல சிந்தனைகளை கூறியிருக்கிறார். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா என்று பாடியிருக்கிறார். மேலும் காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று பாடியிருக்கிறார். இவ்வாறு நாடு, மொழி, குழந்தைகள் உடன் தொலைநோக்குடன் வாழ்ந்தவர் பாரதியார்.